வணக்கம். அரசியல் நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார். அதிமுகவில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் படையுடன் அதிமுகவின் அலுவலகத்திற்கு வருகை தரக்கூடிய தேதியை அறிவிக்க உள்ளதாகவும், இதனால் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் கலவரம் எதுவும் செய்யாமல் இருப்பதற்காக காவல்துறையின் உதவியை நாட உள்ளதாகவும் தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு என்பதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தையும் அவரது ஆதரவாளர்களையும் கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டார். இருந்தாலும் அதிமுக என்பது மிகப்பெரிய ஒரு கோட்டை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுக மக்கள் மத்தியில் செழிப்பாக, அதுவும் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் தொடங்கப்பட்ட கட்சி. தற்பொழுது சிறப்பாக வழிநடத்திய ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு பச்சை துரோகி கையில் மாட்டிவிட்டதாகவும், டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை மீட்டெடுப்போம் என்று சென்னை விமான நிலையத்தில் கூறியிருக்கிறார். அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்ல நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. எங்களுக்கு முழுமையான அதிகாரம் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் மீண்டும் ஒரு முறை தெரிவித்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் படையுடன் அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்வதாக ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கலவரங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட உள்ளது. மேலும் இந்த சம்பவம் நிச்சயமாக அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். முழுமையாக எடப்பாடிக்கு எவ்வளவு ஆதரவுகள் இருக்கிறது என்பது இன்று வரை நமக்கு தெரியவில்லை. மதுரை மாநாடை நடத்தி தனது பலத்தை காட்டுவதாக எடப்பாடி தெரிவித்திருந்தார். ஆனால் அங்கு மூன்று உயிர்கள் இழப்புதான் ஏற்பட்டது. பெரும்பான்மையான அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடியே கடுமையாக விமர்சனம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் திருச்சியில் நடைபெற்ற மாநாட்டில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் மிகப்பெரிய அளவில் வந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டோம். தற்பொழுது அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளில் முதல் படியாக அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்வதற்கான ஏற்பாடுகளையும் தேதியை பின்னர் அறிவிப்ப என்ற தகவலையும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிமுகவில் மீண்டும் ஒரு புயல் அடிக்க போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.